Vijay Sethupathi sir ஒரு ஃபயர் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்கு வந்ததில் சேலஞ்சிங் நைட்லேருந்து யார் ரொம்ப மண்டே கழுவுனாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் ரவி சார் பேர் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் எந்திரிச்சிட்டு சொல்கிறாங்க, என்னோடய பர்ஸ்பெக்டிவ்ங்கிற பேரில் மற்றவங்களுக்கு ரொம்ப மண்டே கழுவுன மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சம்பவம் எனக்கு அந்த டேர்மே பிடிக்காது, மண்டே கழுவுறதுன்னு. அது பிரெயின் வாஷ் அப்படி லிட்ரலாக ட்ரான்ஸ்லேட் பண்ணி இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ அது அவங்களோட விருப்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரயன் கிட்ட கேட்குறாங்க. ரயன் வந்துட்டு சொல்கிறாரு, என்னை பெட்டி எடுக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு சார், நீ பெட்டி எடுத்தால் உனக்கு நல்லதுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு ரயன் சொல்கிறாரு. தீபக் அண்ணா சொல்கிறாரு, ரொம்ப படையெல்லாம் திரட்டி என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்கிற மாதிரி தீபக் அண்ணா சொல்கிறாரு. ஏன்னா தீபக் அண்ணாவை அவ்வளோ சீக்கிரம் யாரும் மேனிப்புலேட் பண்ண முடியாது, அவர் ரொம்ப மென்டலி ஸ்ட்ராங், அதனால அவர்கிட்ட ஒன்றும் நடக்கலை, அதை தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம முத்துக்குமரன் கிட்ட கேட்குறாங்க. முத்துக்குமரன் கிட்ட கேட்டோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, பெட்டி எடுக்கிறத பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்டார் அப்படின்னு முத்துக்குமரன் கிட்ட மாற்ற முடியுமா? கரெக்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொல்கிறாரு. உடனே ஜாக்லின் சொல்கிறாங்க, இல்லை சார் அவன்கிட்ட இப்போ பெட்டி எடுக்கிறத பற்றி கேட்கல சார் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி சார் வந்து ஃபேட்மேன் கிட்டே கேட்குறாங்க, நீங்கள் கேட்டிங்களா கேட்கலையா அப்படின்னு கேட்டோடனே, இல்லை சார் மற்றவங்கள வந்து நான் மண்டே கழுவுனேன், பட் முத்துக்கிட்ட வந்து மண்டே கழுவி நான் கேட்கல சார், நான் உண்மையாக ஜஸ்ட்டு பெட்டி எடுக்கிறத பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு அவனோட ஒப்பீனியனை மட்டும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அது வந்துட்டு விஜய் சேதுபதி சாருக்கு பயங்கர கோவம் வருது. அவர் சொல்கிறாரு, இவங்க பெட்டி எடுக்கணும், இவங்க தான் ஜெயிப்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் எதுக்கு சார் கேமை மாற்றுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல கொஸ்டின் தான் சார், பட் நீங்கள் இதை யார்கிட்ட கேட்கணுன்னா இவரை உள்ளே விட்ட பிக் பாஸ் கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே விட்டதே தப்பு. அப்படி இல்லைனாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுத்து உள்ளே அனுப்பியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் வெளி உலக இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா the same moment last year ரவீனாவோட ஆண்டிக்கு கிடச்சதில் அந்த மாதிரி கார்டு இஷ்யூ ஏதோ சொல்கிறீங்க, நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிடணும், நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லி அப்படி அனுப்புகிற மாதிரி அனுப்பிடுவோங்கிறது மாதிரி சொல்லியிருந்தால் வெளியிலேருந்து அந்த கண்டஸ்டன்ட் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள உள்ளே விட்டிங்கன்னா அவங்க சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாய் அடக்க தெரியாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னசென்ட்டாக கூட சொல்லிடுவாங்க, வேணும்னு சொல்லைனா கூட தெரியாமல் கூட வளரிடுவாங்க. ஸோ இது பிக் பாஸோட தப்பு தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.